இப்போ போஷன் ட்ராக்கரில் புது அப்டேட்டட் வெர்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் அப்டேட்டட் வெர்ஷன் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றத வந்து எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா, முன்னாடியெல்லாம் நம்ம லாக் அவுட் பண்ணிவிட்டு பண்ணுவோம். ஸோ இப்போ அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மோருன்றதை கிளிக் கொடுத்துட்டிங்கனாலே இதுக்கு கீழே நீங்கள் எந்த வெர்ஷனில் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பதிப்பு பதினெட்டு புள்ளி ஏழு, இப்போ கரண்ட் இருக்க வெர்ஷன் வந்து பதினெட்டு புள்ளி ஏழாவது வெர்ஷன். அப்போ நம்ம பதினெட்டு புள்ளி ஏழாவது வெர்ஷனில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நம்ம நைட்டு பத்து மணிக்கு மேலே காலையில் ஏழு மணிக்குள்ளே நம்ம வந்து போஷன் ட்ராக்கர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ண முடியாது டீச்சர். ஸோ காலையில் ஏழு மணிக்கு பின்னாடி தான் நீங்கள் எந்த ஒரு செயல்பாடுகளுமே நீங்கள் போஷன் ட்ராக்கரில் பண்ண முடியும். ஸோ அப்படி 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 இருக்க ஃபீச்சர்ஸை வந்து இந்த இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொன்று இங்கே வந்து புதுசாக identified father slash guardian Aadhaar. இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் ஆதார் கார்டு எடுக்கலாட்டினா நம்ம அம் அப்பா இல்லை அம்மா, சித்தப்பா, சித்தி, பாத்தி பாட்டியோட ஆதார் கார்டு வச்சு பதிஞ்சிருப்போம். ஸோ அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம இந்த அப்டேட் வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு இன்னும் எடுக்கலை. ஸோ அப்பன்றப்ப இந்த ஆதார் கார்டு வந்து யாரோடது, குழந்தையோட ஃபஸ்ட்டு இருக்கிறது குழந்தையோட அப்பாவோடதா இல்லை கார்டியனோடதான்னு கேட்குறாங்க. நான் குழந்தையோட அப்பா தான், அந்த குழந்தையோட அப்பா வந்து இவங்க தான். ஸோ அப்பன்றப்ப நீங்கள் சமர்ப்பிக்கவும் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்க இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆயிரும். ஒருவேளை நான் பதிவு பண்ணியிருக்க அந்த ஆதார் கார்டு வந்து குழந்தையோட சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி இவங்களோடதுன்னா நீங்கள் கார்டியன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த கார்டியன் வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு கேட்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் பதிஞ்சு வச்சுருப்பீங்க. ஸோ அப்போ ஆண்ன்றதில் வந்து இவங்க பதிஞ்சிருக்காங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ அதுக்கடுத்ததில் என்ன கேட்கும்னா அந்த குழந்தையோட அம்மா அப்பா உயிரோடு இருக்காங்களா இல்லையான்றது கேட்கும். அதுக்கு ஆமன் கொடுத்து சமர்ப்பிக்கவும் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து போயிடும். ஒருவேளை நீங்கள் தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா இவங்களுடைய ஆதார் கார்டு பதிஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் பயன்படுத்தலாம். இல்லை நான் அப்பாவோட ஆதார் கார்டு தான் பதிஞ்சிருக்கேன்னா சைல்டு ஃபாதர்ஸ்ன்னு கொடுத்துட்டு நீங்கள் சமர்ப்பிக்கவும் கொடுத்துருங்க, சரிங்களா? இப்படி மாதிரி இருக்க ஃபீச்சர்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று புதுசான ஃபீச்சர்ஸ் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளோட ரீஜினல் லாங்குவேஜ், நம்மளுடைய தமிழ் மொழியிலே பதிகிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இது பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கர்ப்பிணி பெண்கள் நான் எடுத்துக்கிறேன். கர்ப்பிணி பெண்களில் ஃபஸ்ட்டு கருவுற்ற பெண்ணின் பேருன்னு கேட்கும். ஸோ இப்போ நான் கருவுற்ற பெண்ணா ஆதார் கார்டில் நான் எப்படி இருக்கோ அதே மாதிரி அடிச்சுக்கிறேன், சரிங்களா? மகேஸ்வரி அடிச்சிடறேன். ரெண்டாவது கீழே நம்மளோட லாங்குவேஜில் இந்த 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 பெனிஃபிஷரியோட பேர் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அந்த கீழே ரெண்டாவது பாக்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம தமிழில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நான் தமிழில் இந்த மகேஸ்வரி அடிச்சேன். முன்னாடியெல்லாம் நம்ம தமிழில் வந்து அடிக்க முடியாது. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய லாங்குவேஜ்லேயே நீங்கள் வந்து இதில் வந்து பதிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ கணவர் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ். மற்ற இதுலேயுமே நம்ம பதியும் பொழுது ஒன்லி இந்த பாக்ஸில் மட்டும்தான், நேம் இன் your லாங்குவேஜ்ன்ற பாக்ஸில் மட்டும்தான் நீங்கள் தமிழில் பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே எப்பயும் போல் நீங்கள் வந்துட்டு இங்கிலீஷில் பதிவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லோரும் இந்த அப்டேட்டட் வெர்ஷனை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கொடுங்க. Thank you.